நாகர்கோவிலில் மின்சாரம் தாக்கி தம்பதி பலியான சம்பவத்தில் இரண்டு பேர் மீது வழக்கு பதிவு. கன்னியாகுமரி மாவட்டம் வடசேரி அருகில் உள்ள திலகர் தெருவை சேர்ந்த தம்பதியினர் நேற்று மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் குமரியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அவரது ஒரே பதினெட்டு வயது மகள் தாய் தந்தையின் உடலை பார்த்து கதறி அழுத காட்சி அங்கு கூடி நின்ற அனைவரது கண்களையும் குளமாக்கியது. ஒரே நேரத்தில் தாய் தந்தையரை இழந்து துடித்துக் கொண்டிருந்த மகளை அங்கு நின்றவர்கள் ஆறுதல் படுத்தி தேற்றினர். இந்நிலையில் வடசேரி போலீசார் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விபத்து குறித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அந்த பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நடந்த விழாவிற்கு அலங்கார மின் விளக்குகள் அமைக்க மின் இணைப்பு இவர்களது வீட்டின் பின்புறப் பகுதி வழியாக சென்றுள்ளது. அந்த மின் இணைப்பில் ஏற்பட்ட மின்கசிவுதான் இரண்டு பேரின் உயிரிழப்புக்கு காரணம் என கூறப்படுகிறது. இது தொடர்பாக வடசேரி போலீசார் மின்விளக்கு அமைத்த சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் மற்றும் வீட்டு உரிமையாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். அவர்கள் இருவரும் கைது செய்யப்படுவார்கள் என கூறப்படுகிறது.